உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு குடகனாற்றை தூய்மைப்படுத்தும் பணியில் சமூக ஆர்வலர்கள். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் நகரின் மையப்பகுதியில் குடகனாறு ஆறு செல்கிறது. வேடசந்தூரை இரண்டாக பிரிக்கும் அழகிய இரண்டு பாலங்கள் கொண்ட குடகனாறு பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக உள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலங்களில் குடகனாற்றில் மணலில் குழி தோண்டி தண்ணீர் எடுத்து அதனையே பொதுமக்கள் குடிநீராக பயன்படுத்தி வந்தனர். அவ்வளவு தூய்மையாக சென்ற குடகனாறு ஆறு தற்பொழுது கழிவு நீர்களால் மாசடைந்து சீமை கருவேல மரங்கள் வளர்ந்து நகரின் பிளாஸ்டிக் பைகள் நிறைந்து காணப்படுகிறது. இதன் காரணமாக சமூக தொண்டு நிறுவனமாக வீகா ஃபவுண்டேஷன், வாஸ் இன்ஸ்டிடியூட் வீராசாமிநாதன் அறக்கட்டளை, வேடசந்தூர் பேரூராட்சி இணைந்து உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு குடகனாற்றை தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். வேடசந்தூர் திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் வீரா எஸ் டி சாமிநாதன், வேடசந்தூர் பேரூராட்சி தலைவர் மேகலா கார்த்திகேயன் ஆகியோர் கொடியசைத்து தூய்மை பணியை தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் வேடசந்தூர் வட்டாட்சியர், பேரூராட்சி அதிகாரிகள், திமுக பேரூர் செயலாளர், மாவட்ட இளைஞர் அணி அமைப்பாளர், ஒன்றிய செயலாளர் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் குடகனாறு பாதுகாப்பு சங்கத்தினர் சார்பில் மஞ்சள் பை அனைவருக்கும் கொடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. தொடர்ந்து ஒரு வாரத்திற்கு நடைபெறும் தூய்மை பணியில் இரண்டாவது நாளான வெள்ளிக்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.
மாஸ்க் போட்டால் எப்படி மூஞ்சி தெரியும்? ஆ, அவர் தான் ப தலைவர் பன்னீர்னு தெரிய வேணாமா?
இவர் தான் அவர்.